மக்களே, இன்டர்நெட் ஒர்க் பண்ண மாட்டேங்குது, என்னென்னு தெரில, வரல. இன்னைக்கு வைஃபை போட்டிருக்கோம், அது வேலையே செய்யலை. பிஎஸ்என்எல் இன்டர்நெட் சொல்லியிருக்கோம், இன்றைக்கி வந்து சரி பண்ணுறேங்கிறாங்க. அதனால் என்னால் வீடியோ தான் எடுக்க முடியுதோ இல்லையே, வேறு எதுவும் எடுக்க முடியல. பீன்ஸ் பொரியல், கேரட் பீன்ஸ் போட்டு பொரியல் பண்ணி தம்பிக்கு சாப்பாட்டை கிளறி அனுப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். காலை இன்னைக்கு சிவபெருமானுடைய சிவன் ராத்திரி முடிஞ்சு இன்றைக்கி எல்லாம் விரதம் இருந்து வீட்டில் சாமி கும்பிட்டு விரதத்தை முடிப்பாங்க. அந்த அனைவருக்கும் வாழ்க வளமுடன் நம்மளுடைய வாழ்த்துக்கள். சிவபெருமானை அனைவரையும் காப்பாற்று கடவுளே, எல்லா பிரச்சனைகள்லேருந்து தீர்வு கொடு சாமி பகவானே. எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் வேண்டுறோம், அப்படி வேண்டக்கூடாது போல இருக்கு. நம்ம மட்டும் தனியாக நல்லா இருக்கணும் வேணும்னா தான் நல்லா இருக்க மாட்டிருக்கு. கடவுள் வந்து உன் வயிற்றுக்கு கேளு, எல்லாத்துக்கு வயிற்றுக்கு கேட்டால் எப்படி கொடுக்குறதுன்னு கேட்பாராம். அப்படி இருக்குது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும், நல்லதே செய்யுங்கள், வெற்றி நிச்சயம்.